இந்த நாள் இனிதாகட்டும். 244வது குறள் அருளுடைமை என்கின்ற பகுதியில் மண்ணுயிர் ஓம்பி அருளாள்வார்க்கு இல் என்ப தன்னுயிர் அஞ்சும் வினை என்பது அந்த குறள். பொதுவாகவே இந்த குறளுக்கும் உரையாசிரியர்கள் ஒரு தடுமாற்றத்தை சந்தித்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அருள் அப்படின்னா என்னன்னா, மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆள்தல் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் எதிரிகள் அப்படின்னு இருக்கும். ஒரு பயத்தோடு தான். ஒரு மான் அப்படின்னா அது எப்பொழுதுமே சிங்கத்தை கண்டு ஒரு பயந்து கொண்டே வாழ வேண்டும். ஒரு தவளை இருக்கிறது என்றால் அது எப்போதுமே பாம்பை நினைத்து பயந்து கொண்டே வாழ வேண்டும். இந்த அருள் ஆள்தல் அப்படின்னா தன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை உயிர்களோடு ஒரு இணக்கம் என்பது உருவாகிவிடும். அதுதான் அருள் ஆள்தல் அப்படிங்கிறது. அது மண்ணுயிர் ஓம்பி, அது மரம் செடி கொடிகள் முதற்கொண்டு அந்த ஒரு சாதாரண ஒரு செடி கூட ஒரு அருள் ஆளுகிற ஒரு தன்மை படைத்த ஒரு யோகிக்கு அது மருந்தாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு திடீரென்று ஒரு நோய் வந்தால் அதுக்கு அருகாமையிலே இருக்கும், அது ஒரு சிறந்த மருந்தாக அது மாறிவிடும். இந்த மண் உயிர் ஓம்பி அருள் ஆள்தல் அப்படிங்கிறது எல்லா உயிர்களும் இந்த உயிர் பகை அப்படிங்கிறது இல்லாமல், இப்போ நம்ம ஒரு தேளை பார்க்குறோம், அது ஒரு பகையாக நம்ம கருதுவோம். ஏன்னா அது கொட்டுனுச்சுன்னா விஷம். பாம்பை பார்க்குறோம், அதை ஒரு பகையாக தான் நம்ம பார்ப்போம், நம்ம உயிருக்கு அச்சத்தை தருவது அப்படின்னு. ஆனால் அந்த அருள் ஆள்தல் என்று ஒன்று வந்துவிட்டால் அது பாம்பாக இருந்தாலும் கொடிய மிருகங்களாக இருந்தாலும் அந்த அருள் ஆள்தல் என்று வரும்போது எல்லாமே இணக்கமாக மாறிவிடுவதை நாம் காண முடியும். அப்போ நம்ம சுற்றி இருக்கிறது அனைத்துமே நம்மளுக்கு பகை என்பதே இல்லை. அந்த நிலையை நீங்கள் உணரும் பொழுது பாருங்க, ஏன் valluvar தன்னுயிர் அஞ்சும் வினை அப்படிங்கிறார். இந்த தன்னுயிர் அஞ்சும் வினை அப்படிங்கிறது என்னன்னா, மரணம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு அஞ்சக்கூடிய ஒரு வினை. எல்லாருக்குமே மரணம் அப்படின்னு தான் அது ஒரு அதை ஒரு மாபெரும் ஒரு பயமாகத்தான் எல்லோருமே கருதுகிறார்கள். ஆனால் அந்த அருளாள்பவர்களுக்கு எப்படி வாழுகிற காலத்தில் தன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை உயிர்களுமே ஓரறிவு முதல் ஐந்தறிவு உள்ள அனைத்துமே நமக்கு ஒரு இணக்கமாக, ஒரு அன்பாக நம்மிடம் வருவதை காண முடியும். இதை நீங்கள் போகர் 7000 பார்க்கும் பொழுது, அந்த போகர் தவம் செய்யும் பொழுது 15 நாட்கள் நிஷ்டை கலையாமல் இருக்கிறார். அப்பொழுது ஒரு 4 சிங்கங்கள் இவர் சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று சுற்றி உட்கார்ந்து கொண்டு, அதுவும் சாப்பிடாமல் மெலிந்த தேகமாக இவர் தியானத்தை முடித்து கண் திறக்கிறார். மெலிந்த தேகத்தோடு 4 சிங்கங்கள் அமர்ந்திருப்பதை காண்கிறார். அது அவரே எழுதுகிறார். அந்த போகர் 7000 அவரே அந்த பாடலில் எழுதுகிறார். அப்பொழுது இவர் அந்த கருணை கொண்டு அந்த சிங்கங்களை எல்லாம் அப்புறம் இவர் சாப்பிட ஆரம்பித்தது பிறகுதான் அதுவும் சாப்பிட போகிறது. இப்போ ஏன்னா சிங்கம் என்பது நமக்கு பயத்தை தருகின்ற, நம்ம எதிரியாக கருதுகிற ஒரு உயிரினம். அப்படிப்பட்ட ஒரு காட்டு உயிரினம் அந்த யோகிக்கு, அந்த அருள் ஆளும் அந்த தகுதி படைத்த அந்த யோகிக்கு நட்புறவாக இருக்கிறது என்றால் அதுதான் அருளாட்சி. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிறது அர்த்தமே அதுதான். ஒரு சாது ஒரு கொடுமையான மிருகங்கள் மத்தியிலே வாழும் பொழுது இந்த மிருகங்களால் நமக்கு, இந்த உயிர்களால் நமக்கு அச்சத்தை தரும் என்று அவர் பயந்து விட்டால் அடுத்த நிமிடமே அவர் காட்டிலே இருக்க முடியாது என்று பொருள். அதான் சாது மிரண்டால் காடு கொள்ளாது, அந்த காட்டில் அவரால் இருக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அருளாளர்கள்லாம் கொடிய மிருகங்கள், கொடிய உயிரினங்கள் வாழ்கிற இடங்களில் வாழ்வார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் அவர்களால் வாழ முடியும். ஏனென்றால் அதுதான் அருளாட்சி, அதுதான் அருள் ஆள்தல். இதை தான் அருள் ஆள்தல் என்கிற ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. அது உரையாசிரியர்கள் யாருக்கும் சரியாக அது புலப்படவில்லை. அருளால் ஆள வேண்டும். இப்போ அருளால் ஆள்தல் அப்படின்னா அந்த உயிரினங்கள் உங்களுக்கு பகையாக இருக்கக்கூடாது. பாம்பு உங்களை பார்த்த உடனே இன்னொரு இடத்துல அதை சொல்லுவார், அது கொல்லான் புலானை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு. கொல்லான் புலான் மறுத்தான் யாருன்னா அது துறவற பகுதியில் தான் அதை சொல்லுகிறார். ஒரு யோகியை பார்த்து எல்லா உயிர்களும் தொழுகிறது அப்படின்னா அது உண்மை கருணை. அந்த கருணை வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளல் பெருமான் சொல்லுவாரே, அது போன்ற ஒரு கருணை நம்மளுக்கு பிறக்கும். அந்த கருணையை எல்லா உயிரினங்களும் உணர்ந்து கொள்ளும். இங்கேதான் மனம் சார்ந்த உலகு என்பதை விட்டு ஆன்மா சார்ந்த உலகாக அது மாறுகிறது. எல்லா உயிரினங்களுக்கும் ஆன்மா என்ற ஒன்று பொதுவானதாக இருக்கிறது. அந்த ஆன்மாவினுடைய கருணை ஒரு இடத்தில் புறப்பட்டால், அருள் என்பதற்கு ஆன்மாவினுடைய கருணையும் இருக்கிறது.
ஒரு பாம்பு வந்துச்சுன்னா இந்த மனிதரால் நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை என்று அது பயப்படாது. அது ஒரு சிங்கம், கரடி, புலி எதுவாக இருந்தாலும் ஒரு யோகியை பார்த்த மாத்திரத்திலே அது நட்புறவாக ஆகிறது. அப்படி இருந்தால் தான் அவருக்கு அருள் ஆளுதல் என்பது இருக்குது என்று பொருள். நாம் வாழுங்கிற காலத்திலே நம்மளுக்கு தெரியும், எல்லா உயிரினங்களும் நம்மை நேசிக்க வேண்டும். அல்லது எல்லா உயிரினத்தையும் நாம் நேசிக்கும் பொழுது கடைசியாக நம்ம உடம்பை விட்டு உயிர் பிரியுங்கின்ற அந்த உயிருக்கு அந்த தன்னுயிர் அஞ்சும் வினை என்பது ஒன்று இருக்காது. தன்னுடைய உயிர் அஞ்சுகின்ற ஒரு நிலைப்பாடு, கொடிய மரணம் என்பது இருக்காது. கிழிந்த சட்டையை தூக்கி எறிவது போன்று அவர்கள் உடலை உகுத்து கொள்வார்கள், உடலை விட்டு பிரிந்து கொள்வார்கள், அவர்கள் பயப்பட மாட்டார்கள். ஆகவே ஒரு அருள் ஆள்தல் என்பதை ஒரு யோகி அடைந்ததற்கு பிறகு அவருடைய உடம்பை விட்டு உயிர் பிரிதல் கூட அது ஒரு அஞ்சுகிற வினையாக அது மாறாது என்பதுதான் இங்கே மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல் என்ப தன்னுயிர் அந்த அஞ்சும் வினை என்கிறது இந்த குறள். இதை உணர்ந்தால் அருளாற்றலினுடைய தன்மை, அதனுடைய ஆற்றல், அதனுடைய பயன் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அருளாட்சி. எனவே அருள் பெற முயல்க, அருள்வரின் எல்லாம் வரும், அருள் பெற முயல்க என்பது உங்களுக்கு புரிய வரும். நல்லது, இன்னொரு குறளிலே இன்னொரு நாளில் சந்திப்போம்.